Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி என் பசங்களுக்கு ஈவினிங் வந்து நான் என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இன்றைக்கி வந்து சோயா வந்து கட்லெட்டு தான் வந்து மீல் மேக்கர் கட்லெட்டு தான் இன்றைக்கி வந்து நான் செஞ்சு கொடுத்தேன் என் பசங்களுக்கு. அது நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். சிம்பிளாக ஒரு 15 மினிட்ஸில் வந்து செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து மீல் மேக்கரை வந்து சுடுதண்ணியில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா ஊற வச்சுட்டு இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கணும். அரைச்சி அது தனியாக வந்து எடுத்து வச்சுக்கணும். இது வந்து ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நைஸாக அரைச்சி ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கணும். அடுத்து வந்து ஒரு 4 வந்து மில்க் ப்ரெட்டு, நான் வந்து மில்க் ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதா ப்ரெட்டு கூட எடுத்துக்கலாம். அந்த ப்ரெட்டை வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அதையும் வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கணும். அரைச்சி அந்த பவுலில் வந்து போட்டுக்கணும். இதே இது நீங்கள் இந்த ப்ரெட்டுக்கு பதிலாக வந்து உருளைக்கிழங்கு கூட ஒரு 2 உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு கூட நீங்கள் வந்து மசிச்சுட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ப்ரெட்டு தான் வந்து சேர்த்துருக்கேன். ப்ரெட்டு இந்த பாருங்கள், ப்ரெட்டு தான் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிட்டு இதையும் நைஸாக இது பண்ணி அதையும் அந்த பவுல்லேயே வந்து கொட்டிக்கணும். கொட்டிட்டு இதுக்கு தேவையான பொருள் ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் நூண்டு கருவேப்பிலை, இது மூணையும் வந்து அதில் போட்டுக்கலாம் கட்லெட்டு செய்கிறதுக்கு. இது வந்து ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸில் வந்து செஞ்சிடலாம். பாருங்கள், சோயா வந்து நம்ம மீல் மேக்கர் சோயாவில் செஞ்சு கொடுக்குறது இப்போ பசங்களுக்கு வந்து ஹெல்த்தியும் கூட. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்ச நூண்டு ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வச்சுக்கலாம் போட்டுக்கலாம். அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அதிலே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா வந்து போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அது வந்து வீடியோவில் வந்து விழுகலாம், அதை நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலை மாவு வந்து போட்டுக்கலாம். கடலை மாவு ஏன் போடுறோம் அப்படின்னா அப்போ அந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து நல்லா சேஃபாக நல்லா வரும். அதுக்காண்டி தான் அந்த கடலை மாவு வந்து சேர்க்குறோம். பாருங்கள், அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். நல்லா அந்த மீல் மேக்கரில் உள்ள ஈரம் அதுவே வந்து இந்த தண்ணிலாம் ஊற்றி இதை பிணைய வேணாம். அந்த மீல் மேக்கரில் உள்ள ஈரத்துலேயே வந்து நல்லா வந்து பிணைஞ்சுட்டோம் அப்படின்னா நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், நான் எப்படி பிசைகிறேன்னு பாருங்கள். இதில் நான் உங்களுக்கு உருண்டையும் பிடிச்சி காட்டுறேன். தண்ணியெல்லாம் எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. அந்த மீல் மேக்கர் ஈரத்துலேயே வந்து நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா நல்லா உருண்டை பிடிக்க வந்துடும். பாருங்கள், நான் உங்களுக்கு உருண்டை பிடிச்சி காட்டியிருக்கேன். குட்டி குட்டி உருண்டையாக பிடிட்டு அது கட்லெட் சேஃபில் வந்து நல்லா உள்ளங்கையில் வச்சு ஒரு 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 அமுக்கு அமுக்கணும் அப்படின்னா அது கட்லெட் சேஃபுக்கு வந்து வந்துடும். பாருங்கள், நான் எப்படி செஞ்சுருக்கேன்ட்டு. ஈஸியாக பசங்க கேட்ட உடனே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து வீட்டிலே நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம்.
நான் வந்து இன்றைக்கி சோயா வச்சு பண்ணியிருக்கேன். பாருங்கள், எல்லா கட்லெட்டும் வந்து நான் உருட்டி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அடுத்து வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து 2 ஸ்பூன் வந்து மைதா மாவு சேர்த்து நம்ம தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாக, அதுக்கு தேவையான அளவு உப்பு, தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாக வந்து இதை வந்து கலந்து வச்சுக்கணும். பாருங்கள், இப்படி தான் வந்து நம்ம தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கணும் இந்த மாவு வந்து. அப்போ தான் அந்த டிப் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். மேலே வந்து கோட்டிங் வந்து நல்லா விழுகும் அந்த கட்லெட்டில் வந்து. அடுத்து நம்ம அந்த கட்லெட்டை பொரிச்சு எடுக்கிறதுக்கு வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். சட்டியை காய வச்சு அடுப்பில் பாருங்கள். இது வந்து என்னென்னா நான் வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து மிக்சியில் வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் எடுத்து ஒரு 2 கப்பு வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் எடுத்து அதை நல்லா மிக்சியில் நல்லா கொர கொரன்னு நல்லா நைஸாக அரைச்சி ஒரு தட்டில் வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதுக்கு பதிலாக வந்து ப்ரெட்டு துண்டுகளை கூட நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கார்ன்ஃப்ளெக்ஸ் போட்டு செஞ்சோம் அப்படின்னா நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கும். இந்த வந்து கட்லெட் வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம உள்ளேயும் நான் வந்து ப்ரெட்டு சேர்த்துருக்கேன், வெளியிலையும் ப்ரெட்டு சேர்த்தா அது ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி நான் வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் தான் இன்றைக்கி வந்து நான் சேர்த்துருக்கேன். பாருங்கள் நான் எப்படி பொரிச்சு எடுத்திருக்கேன்ட்டு. அதில் வந்து டிப் பண்ணி கார்ன்ஃப்ளெக்ஸில் டிப் பண்ணி நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். எடுத்துகிட்டு நல்லா செவந்த 2 சைடு வந்து நல்லா ப்ரௌன் கலராக செவந்ததுக்கப்புறம் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து கட்லெட் வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கேன் பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பசங்க கேட்ட உடனே ஒரு ஹெல்த்தியான வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா வந்து நம்ம வீட்டிலே வந்து இந்த மாதிரி கட்லெட் வந்து செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு கட்லெட்டை எடுத்து அந்த மைதா மாவில் ஒரு டிப் பண்ணி அடுத்து நம்ம அந்த கார்னில் டிப் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து ப்ரௌன் கலராக வரவும் 2 சைடு வெந்தோன்னே ப்ரௌன் கலராக வரவும் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து கட்லெட் வந்து ரெடி ஆயிரும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கட்லெட் செய்கிறது அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை. ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து செஞ்சிடலாம். பாருங்கள், என் பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து நான் இதுதான் செஞ்சு கொடுத்தேன். கட்லெட்டும் டீயும் அவங்களுக்கு வந்து நான் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்களும் நல்லா சாப்பிட்டாங்க, விரும்பி சாப்பிட்டாங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம சோயாவில் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்றதே அவங்களுக்கு வந்து தெரியாது. ஒரு ஹெல்த்தியான